Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மல்லி செடி நிறைய பேர் தளிர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் ஒரு டிப்ஸு நான் சொல்ல போகிறேன். ஸோ மல்லி செடி நல்லா வளரணும் அப்படின்னா செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா தான் செடி நல்லா வளரும். ஸோ நான் வந்து ரோஜா செடிக்கு எடுக்கிற அதே மண் கலவை தான் மல்லி செடிக்கு எடுத்தேன், நல்லா வளருது. ஃபஸ்ட்டு வந்து நான் செம்மண்ணில் தான் வச்சேன் மல்லி செடி. அப்போ எனக்கு வந்து தளிரே வரல. 2 மாதம் வரைக்கும் அப்படியே நான் எப்படி செடி வாங்கினானோ அதே மாதிரியே இருந்தது, வளர்ச்சியே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மண் கலவையில் நான் வைக்கும்போது தான் ஒரு வேகமான வளர்ச்சி வந்தது. அதனால் நீங்கள் வந்து மண் கலவையை மாற்றிருங்க. சரியாக செடி வளரல அப்படின்னா மண் கலவையை மாற்றுங்க. அந்த ரூட் பார்ன் ஆகியிருந்தாலும் அந்த செடி வளராது, இலைகள்லாம் பழுத்து இந்த மாதிரி பச்சையாகவே இருக்காது, பழுத்து உதிர்ந்துடும். ஸோ ரூட் பார்ன் ஆயிருந்தாலும் நீங்கள் வந்து மாற்றுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற செடியெலாம் 3 வருஷமான செடி, எவ்வளோ பச்சை பசேல்னு நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் வந்து டிசம்பர் மாதமே ஹார்ட் ப்ரூன் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் 2 தடவை சாஃப்ட் ப்ரூன் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ வர தளிர்கள்லாம் நல்லா பச்சை பசேல்னு ஹெல்த்தியாக சூப்பராக வருது. ரீபாட் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயம், எப்சம் சால்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் அந்த அளவுக்கு கலந்து செடிங்களுக்கு கொடுங்க. ரூட் ஷாக்கே ஆகாது உங்களுக்கு. செடி வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இருக்கும். 1 மாதம் வரைக்கும் நிழலில் வைங்க, நல்லா வேர் பிடிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செடியை வெயிலில் வைங்க, உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வரும், நிறைய தளிர்கள் வரும். பல்லாரம் சந்தையில் நாற்றுகளாக விற்கிறாங்க, அதுவுமே நீங்கள் வாங்கிட்டு வந்து செடி வைக்கலாம், நல்லா சூப்பராக வளரும். ஆனால் செடி வாங்கின உடனே வைக்கக்கூடாது. செடி வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு நல்லா அந்த செடியை மேலெல்லாம் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். வேரை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க, ஒரு நாள் தண்ணியில் போடுங்க. இப்போ இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு வாங்கினீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் 24 மணி நேரம் நல்லா வேர் வந்து தண்ணியிலே இருக்கணும். நல்லா பச்சை தண்ணியில் வச்சுருங்க, வச்சு நிழலான இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் இருந்தோன்னே இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செடி ரீபாட் பண்ணுங்கள். எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணியை ஊற்றி விடுங்க, செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து கடையில் வாங்கும்போது நாற்றுகளாக வாங்கி கூட நம்ம வைக்கலாம். நாற்றுகள் வந்து கொஞ்சம் விலை கம்மி, அப்படியே தொட்டியோடு வாங்குறதோட நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நாற்றுகள் வந்து இன்னும் நல்லா வேகமாக வளரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து எனக்கு பிளாட்ஃபார்மில் விற்ற மல்லி தான் இது. 15 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினேன். இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் ரீபாட் பண்ணி எப்சம் சால்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வேகமான வளர்ச்சி இருக்குது, நல்லாயிருக்கு. ஸோ மண்கலவையே நீங்கள் மாற்றிட்டு செடி வைங்க, செடி வந்து நல்லா தலை தலைன்னு சூப்பராக வளரும். என்ன உரம் கொடுத்தாலும் அந்த செடியால் ஏற்றுக்க முடியும். மண் வந்து ரொம்ப டைட்டாக இறுகி இருந்தால் எந்த நீங்கள் உரம் கொடுத்தாலும் அது ஏற்றுக்காது அந்த செடி. மண் லூஸாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கும். இல்லை தோட்டத்து மண் உங்கள்கிட்ட கிடச்சிச்சின்னா தோட்டத்து மண்ணில் வைக்கலாம், செடி நல்லா வளரும். மண் வந்து லூஸாக உதிரியாக இருக்கணும். தோட்டத்து மண் இல்லை, நர்சரியில் உள்ள செம்மண் தான் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அது கூட கொக்கோபீட் ஆற்று மண் சேர்த்து வைங்க.
இந்த டேலியா செடி, சம்பங்கி கிழங்கு, இதுக்கு தான் வந்து மண் செம்மண் மட்டும் தேவை. ஏன்னா இது வந்து ஆற்று மண், கோகோபீட்லாம் சேர்ந்து இந்த டேலியாவுக்கும் சம்பங்கிக்கும் வைக்க முடியாது. ஸோ இதுக்கு வந்து வேறு மண் கலவை, அதுக்கு வேறு மண் கலவை, ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு மாதிரி மண் கலவை. அது மாதிரி இதுக்கு நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வைக்கணும், வேரழுகல் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஒரு மாதிரி மண் கலவை, அதுக்கேற்ற மாதிரி நம்ம செடி வச்சோன்னா செடி வந்து சூப்பராக வளரும். செடியுமே நான் போன மாதம் தான் ரீபாட் பண்ணி வச்சேன். இப்போ நல்லா ஹெல்த்தியாக தளிர் வந்து எவ்வளோ மொட்டுகள் வருது பாருங்கள். நிழலான இடத்துல தான் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.